தூத்துக்குடியில் வருகின்ற 2027 ஆம் ஆண்டு முதல் தட்டச்சு மூலம் நடத்தப்படும் தேர்வுகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு கணினி மூலம் மட்டுமே நடத்தப்படும் என தமிழக அரசின் உத்தரவால் தமிழகம் முழுவதும் சுமார் 5000 தட்டச்சு பள்ளிகள் அதனை நம்பியுள்ள ஆசிரியர்கள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் தமிழக அரசு இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என தட்டச்சு பள்ளிகளை நடத்துவோர் கோரிக்கை. தமிழகத்தில் தொழில்நுட்ப கல்வி இயக்கம் சார்பில் தட்டச்சு சுருக்கெழுத்து தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தமிழக அரசு வருகின்ற 2027 ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தில் தட்டச்சு மூலம் தேர்வுகள் நடத்தப்படாமல் கணினி பயன்பாட்டில் மட்டுமே நடத்தப்படும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் இந்த உத்தரவு காரணமாக தமிழகத்தில் செயல்பட்டு வரும் சுமார் 5000 தட்டச்சு பள்ளிகள் மற்றும் அதில் தட்டச்சு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் 2000 தட்டச்சு பொறி மெக்கானிக்கர்கள் மற்றும் அவர்களது குடும்பம் பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தட்டச்சு பயிலும் மாணவர்களும் பாதிக்கப்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே தமிழக அரசு இந்த உத்தரவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கம் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தட்டச்சு பள்ளிகள் நடத்தி வரும் ஆசிரியர்கள் மற்றும் கல்வி உரிமையாளர்கள் மனு அளித்தனர்.
தமிழ்நாட்டில் மொத்தம் 5000 இன்ஸ்டியூட்டு நடந்துக்கிட்டு இருக்கு 100 வருஷமாக. தட்டச்சு பொறிகள் பல மாதிரிலாம் செய்து பல நிபுணத்துடன் செய்யப்பட்டு வந்துச்சு. ஒரு கம்ப்யூட்டர் வரக்கூடிய காலத்தில் தட்டச்சு பொறிகள் கம்பெனிகள் க்ளோஸ் ஆயிற்று. ஆனாலும் தட்டச்சு பரீட்சை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு டேமுக்கு 2 லட்சம் வீதம் ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் பேர் பரீட்சை எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ நீங்கள் இனி டைப்ரைட்டரில் அடிக்கிற கதை இருக்கக்கூடாது, கம்ப்யூட்டரில் தான் அடிக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் இதே பிரச்சனை வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா, இதே போல் கம்ப்யூட்டர் ஆக்கணுன்ட்டு. அப்போ வந்து நாங்கள் முடியாது, கம்ப்யூட்டரில் செய்ய முடியாதுன்னு சொல்லும்போது அரசாங்கமும் என்ன ஒத்துக்கிட்டுன்னா, தட்டச்சியில் நல்லா அடிக்கிற டைப்ரைட்டரில் நல்லா அடிக்கிறவங்க கம்ப்யூட்டர் நல்லா அடிக்காங்க, அதனால தட்டச்சியே என்ன செய்யுது இருக்கட்டுன்னு வந்துச்சு. ஆனால் இப்போ திடீர்னு இந்த அடுத்த வருஷம் 2026ஓட தட்டச்சு சமாச்சாரத்தை என்ன செய்கிறாங்க, முடிச்சு கட்டிடலாம்னு அவங்க நினைக்காங்க. ஆனால் அது வந்து 5000 இன்ஸ்டியூட்டை முதல்ல பாதிக்கு, மாணவ சமுதாயத்தையும் இப்போ வெகுவாக என்ன செய்யுது, பாதிக்குது. அதனால் மாணவர்கள் சமுதாயத்தை கருத்தில் கொண்டு நம்ம அதை என்ன செய்யணும், இதே போல் 5000 தொழிலாளர்கள், அவங்க மெக்கானிக் ஒரு 2000 பேர் இருக்காங்க, இவங்களது குடும்பங்களும் என்ன செய்யுது, பாதிக்கப்படுது. இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண உள்ள அவ்வளோ இதுவும் வேஸ்ட் ஆகுது. அதனால் நம்ம அரசாங்கம் இதை முன்மாதிரியாக எடுத்து இதை நல்ல முடிவுக்கு வருவாங்கன்னு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம்.
உங்கள் பேர்?
என் பேர் பொன்சந்திரன் ஸ்டான்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.